சிவபெருமானுக்கு மட்டும்தான் மூன்றாவது கண்ணாக நெற்றிக்கண் இருக்கிறது. அந்த நெற்றிக்கண் உணர்த்துகின்ற தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. அதோட பெல் பட்டனையும் டச் பண்ணி விடுங்கள். அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எளிதில் பக்தர்களுக்கு அருள் கொடுப்பவரும் சிவன்தான். அதே நேரத்தில் எளிதில் கோபம் கொள்ளும் கடவுளும் சிவன்தான். மும்மூர்த்திகளிலே மிகவும் ஆக்ரோஷமான கடவுளும் சிவன்தான். சிவபெருமானை அழிவிற்கான கடவுளாகதான் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் தீமையை அழித்து மோட்சத்தை அளிக்கக்கூடியவர் என்பது பலருக்கும் தெரியாது. சிவனுக்கு மூன்று கண்கள் இருப்பதாக அனைத்து புராணங்களும் குறிப்பிடுகின்றன. நெற்றியில் இருக்கக்கூடிய மூன்றாவது கண் அல்லது நெற்றிக் கண் கோபத்தின் அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தால் எதிரில் இருப்பவை அனைத்தும் எரிந்து சாம்பலாகி விடும் என்று நம்புகின்றனர். ஒரு நாள் தவத்திலிருந்த சிவன் மீது காமன் அம்பெய்தி காதல் வயப்படுத்த முயற்சித்தபோது, சிவன் கோபத்தில் நெற்றிக்கண்ணை திறந்து காமதேவனை எரித்தார். அதேபோல சிவன் எழுதிய பாட்டில் குறை கூறியதற்காக நக்கீரரை சிவன் கோபப்பட்டு எரித்தார். சிவன் கோபப்படும் போது நெற்றிக்கண் திறக்கும் என்பது நாம் தெரிந்த கதைகள்தான். ஆனால் தமிழ் கடவுளான முருக பெருமானும் சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகளில் இருந்து தோன்றியவர் என்றும் புராணங்கள் சொல்கின்றன. உண்மையில் சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது ஞானத்தின் வெளிப்பாடாகும். மனிதர்களில் ஆறாவது அறிவுதான் சிவனுக்கு நெற்றிக்கண்ணாக சொல்லப்படுகிறது. ஒருமுறை விளையாட்டாக பார்வதிதேவி சிவபெருமானின் கண்களை மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. அப்போது உலகத்திற்கு ஒளி கொடுப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய உடலில் இருந்து அக்னியை வெளிப்படுத்த நெற்றிக்கண்ணை உருவாக்கினார். இந்த நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட அக்னியின் மூலம் உலகிற்கு ஒளி கொடுத்தார். சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது அவசர காலத்தையும் தீமைகளின் அழிவு காலத்தையும் குறிப்பதாகும். அதேபோல் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் ஞானம் என்னும் ஒளியை வழங்கி வழிகாட்டுவதற்காகவே சிவபெருமான் நெற்றிக்கண்ணை கொண்டுள்ளார். மனிதர்களுக்கு இதே போல் மூன்றாவது கண் உள்ளது. இது நெருக்கடியான காலத்தில் பயன்படுத்த வேண்டிய ஞானத்தையும் அறிவையும் குறிப்பதாகும். சிவபெருமான் ஒரு யோகியாக இருந்து கடும் தவத்தால் ஞான ஒளியை பெற்றதாக சொல்லப்படுகிறது. யோகத்தின் தொடக்கமாகவும் முடிவாகவும் அமைவது சிவனே என்பதால் இவரை ஆதியோகி என்றும் அழைக்கிறோம்.